இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள் மற்றும் கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். அதாவது 12/8/2024 18/2/2024 வரைக்கும் இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு, மேலும் சிம்மம், கன்னி இந்த 3 பேருக்கும் பார்க்க போகிறோம். முதல்ல கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக வாழ விரும்புனீங்கன்னா உங்கள் பிடிவாதமான மற்றும் பிடிவாதமான அணுகுமுறையை நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டி வரும். ஏன்னா உங்கள் நேரத்தை வீணடிப்பதோடு மற்றவர்களுடனான உங்கள் நல்லுறவையும் இது கெடுத்துரும். வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளவில்லை அப்படின்றது தெரிஞ்சு தான் இருக்குது. ஆனால் இந்த வாரம் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறலாம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பணம் ஜாஸ்தி கையில் இருக்க வேண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொன்னேன், இந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் சூழ்நிலையெல்லாம் நல்லா வாய்ப்பாக இருக்கனால நிறைய பேர்த்தோட தொடர்பு கிடைக்கும், பணம் சம்பாதிக்க முடியும். அந்த வாய்ப்பை நழுவ விட வேணாம். சிறந்த முறையில் அதை பயன்படுத்துங்க. வேலையை பொறுத்தவரை சந்திரன் ராசியுடன் தொடர்பு ரொம்ப வச்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியாழ பகவானின் தொடர்பு கிடைக்கிது. அதனால் ஒரு வணிகமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உத்தியும் திட்டமிடுதலும் இருந்துச்சுன்னா சக்ஸஸ் ஆகிட்டே போயிடலாம். இந்த வாரம் முழுமையாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தவிர உங்கள் விவாதங்களில் கவனம் செலுத்துவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எதை பார்த்து நீங்கள் ஊக்கப்படுறீங்களோ அது இந்த வாரம் பெரும்பாலான பல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். மாணவர்களின் தனிப்பட்ட பிரச்சனைகளால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடுது. கல்வியில் நேரடி எதிர்மறையான தாக்கத்தை அது ஏற்படுத்திடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அமைதியாக இருக்கணும். யோகா மற்றும் தியானத்தின் உதவியை நாடணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் துர்கா சாலிசாவை ஜெபிக்கணும். கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் கடகராசி அன்பர்களுக்கு சண்டை சச்சரவுகளும் சோம்பலும் வரும் வாரம். ராசிநாதன் இவங்களுக்கு அருகிலேயே இருக்கிறாரு. உங்களில் மது அருந்தும் பழக்கம் இருந்துச்சுன்னா சிறிது காலம் அதனை கைவிடுறது நல்லது. முடியலைன்னா அந்த நேரத்தில் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் நடந்துக்கிறது நல்லது. அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்குது. அதிலும் ஆயில்யம் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. பலவிதமான தொல்லைகள் சனியின் காரத்துவமான மதுவின் மூலமாக வரும் என்பதால் மதுவை ஜெயிக்க முடிஞ்சால் மரணத்தையும் ஜெயிக்கலாம். இளைய பருவத்தினர் வேலையில் அக்கறையுடன் இருக்கணும். 10ல் இருக்கும் குரு உங்களை எங்கே கொண்டு போய் கவிழ்க்கலான்னு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எதிரும் நிதானமாக இருக்கணும். சுக்கிரன் செவ்வாயுடன் ஏழில் இருக்குது. பெண்கள் விஷயத்தில் செலவுகள் இருக்கும். சகோதரிகள் திட்டுவாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இருக்கும். சுயதொழில் மற்றும் வியாபாரம் செஞ்சீங்கன்னா இன்னும் 4 வாரங்களுக்கு ஒரு விதமான முடக்க நிலையை சந்திப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமுடன் இருக்கணும்.
கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் ஜாஸ்தி
இருக்கும். மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். பணவரவு குறைவே கிடையாது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் அனுகூலமெல்லாம் உண்டாகும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவாங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு ஏற்படும். பிரச்சனைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பெண் அல்லது பிள்ளையின் திருமணம் தொடர்பான முயற்சி சாதகமாக முடியும். மற்றவங்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படும். பேச்சில் நிதானம் தேவை. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு பணியிடத்தில் மாற்றம் ஏற்படும். அதிகாரிகளுடன் பேசையில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போ வேணாம். விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு சூப்பராக இருக்குது. குடும்ப சுமையை யாராச்சும் தாங்கி நிர்வாகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கவனிச்சுட்டு வரணும். அதாவது பெண்கள் இருந்தீங்கன்னா பொறுமையாக இருக்கணும். ஆண்களுக்கு பரவாயில்ல. வேலைக்கு போகும் பெண்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 15, 18. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2, 6. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. இல்லாமை சொல்லி ஒருவர்தம் பால் சென்று இழிவுபட்டு, இதை நீங்கள் சொன்னாலே போதும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மருத்துவரை அணுகிற அளவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை இருக்குது. ஆரம்பத்திலிருந்தே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கிறங்க, ரொம்ப முக்கியம். எப்போதும் போல் இந்த வாரமும் நீங்கள் ரொம்ப நேர்மறையான வீட்டை விட்டு வெளியே போவீங்க. ஆனால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்படுது. உங்கள் மனநிலைக்கேற்றும். இதனால் உங்களின் இயல்பும் மாறி பிறருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் வியாழன் இருக்குது. சிலருக்கு குடும்பத்தில் புதிய விருந்தாளியின் வருகையால் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதன் மூலம் வீட்டில் புதிய உணவுகள் தயாரிக்கப்படும். அதே நேரத்தில் நீண்ட நேரத்திற்கு பின்னாடி முழு குடும்பத்துடன் அமர்ந்து நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். பணியிடத்தில் திடீர்னு சில முக்கியமான பாத்திரங்களையும் பொறுப்புகளையும் கையாளும்படி கேட்டுக்கொள்ளப்படுவீங்க. இந்த வாரம் முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் முற்றிலும் தோல்வி அடைவீங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஆர்வத்துடன் சில முடிவுகளை எடுக்கலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த வாரம் நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது போன்ற போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டி வரும். ஏன்னா நீங்கள் நல்ல முடிவுகளை பெறுவீங்க. இந்த சூழ்நிலையில் இந்த நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்தி நீங்கள் பாடங்களை புரிஞ்சுக்கிற முயற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பாஸ்கராய நமகன்னு தினமும் 19 முறை ஜெபிக்கணும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரங்கள் நல்ல வாரம். தடைகள் எதுவும் இந்த வாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நிலுவையில் இருக்கும் விஷயங்கள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. நல்லவையெல்லாம் நடக்கும். காவல்துறை, கோர்ட்டு இதில் எல்லாம் வழக்கு இருந்துச்சுன்னா சந்தோஷப்படும் அளவிற்கு வழக்கு சாதகமாகும். வேலை செய்யும் இடத்துல உங்களை பிடிக்காதவர்களின் கை தாழ்ந்து உங்கள் கை உயரும். வீண் செலவுகளும் தேவையற்ற விரயங்களும் இருக்கும். அதனால் செவ்வாயுடன் ஆறில் இணையும் சுக்கிரன்
உங்களுக்கு செலவு செய்வதற்கு ஏற்ப தேவையான வருமானம் கூட கிடைக்கக்கூடும். அதனால் 15, 16 இந்த தினங்களில் பணம் வரும். 12ஆம் தேதி காலை 9:35 மணி முதல் 14ஆம் தேதி காலை 10:43 மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நடந்துக்கணும். மேலும் இந்த நாட்களில் அலைச்சலை தவிர்த்துருங்க. வேலைகளை செய்ய வேணாம். புதிய முயற்சிகளை தவிர்த்துறது நல்லது. சுக்கிரனின் நிலை உங்களுக்கு பணவரவை குறிக்குது. கவலைகளுக்கு இடமில்லை.
சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கே இல்லை. நண்பர்களின் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனை ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறனால பார்த்து நடந்துக்கணும். வீண் சண்டையை தவிர்த்துருங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க. அரசாங்க காரியங்கள் முடிவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக இருக்கணும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப சலுகைகளும் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு உற்சாகம் தரும். சக ஊழியர்களின் விஷயங்களை தலையிடுவதை தவிர்த்துருங்க. வியாபாரம் வழக்கம் போல தான் இருக்கும். சக வியாபாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். பங்குதாரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தீங்கன்னா மனதில் சின்ன சின்ன சலனம் ஏற்படும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு சக பணியாளர்களின் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 17, 18. அதிர்ஷ்ட எண்கள் 7, 9. சந்திராஷ்டம நாட்கள் 12ஆம் தேதி இரவு முதல் 13, 14 இரவு வரை இருக்குது. வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா சிவபெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு 7வது வீட்டில் வியாழன் இருக்குது.
இந்த பாடலை சொன்னால் போதும்.
உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். அதனால் விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு இழந்த ஆற்றலை சேகரித்து அதே ஆற்றலை பெறுவீங்க. சிறந்த வாழ்க்கை வாழ உதவும். இந்த வாரம் பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். மேலும் அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் வரும்.
இந்த முறை ராகு சந்திரன் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால உங்கள் முந்தைய நாள் கடின உழைப்பும் பலனளிக்கும். மேலும் உங்கள் கடன்கள் அனைத்தையும் அடைப்பதில் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் நண்பர்களின் ஆதரவை கண்டிப்பாக பெறுவீங்க. ஆனால் சில சிறிய விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வீட்டில் அமைதியை கெடுக்கும். அதனால் அவங்க மீது உங்கள் மனதில் தவறான உணர்வுகள் எழும் வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் தொழிலதிபர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பான எதையும் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்திடணும். ஏன்னா உங்கள் திட்டத்தை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா சில சமயங்களில் உங்களை பெரிய சிக்கலில் சிக்க வைக்கும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இந்த வாரம் மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் கடின உழைப்பை கண்டு உங்கள் பெற்றோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதனால் அவர்களிடமிருந்து புதிய புத்தகம் அல்லது மடிக்கணினியை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் முன்பை விட அதிக கவனத்துடன் உங்கள் படிப்பை மேற்கொள்ள முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு யாகம் நடத்தணும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்புகளை தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அனைத்தையும் ஜெயிச்சு உங்களுடைய சாமர்த்தியத்தை நிலைநாட்டுவீங்க. கன்னிக்கு இனி ஒருபோதும் சரிவுகள் வராது. இந்த வாரம் இளைய பருவத்தினர் சிலருக்கு மனம் விரும்பிய வாழ்க்கையெல்லாம் கிடைக்கும். சிலருக்கு தந்தை வழி உறவுகள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். காதலர்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும். பிள்ளைகளால் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் வரும். வேறு வேறு ஊர்களில் பிரிந்து வேலை செய்யும் கணவன் மனைவிக்கு இப்போ ஒரே ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வார இறுதி நாட்களில் மட்டும் குடும்பத்தோடு இருந்த நிலை மாறி குடும்பம் ஒன்று சேரும். தென் மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா புனித இடங்களை வழிபடும் பாக்கியமெல்லாம் உண்டாகும். 12, 13 இந்த நாட்களில் பணம் வரும். 14ஆம் தேதி பகல் 10:43 மணி முதல் 16ஆம் தேதி மதியம் 2:43 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். இருந்தாலும் தொல்லைகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் மனம் ஒரு நிலையில இல்லை.
வருமானத்துக்கு குறைவே இல்லை. உறவினர்கள் வருகை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா பெருமைப்படும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்திடணும். அரசாங்க வகையில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். வேலைக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். பணியின் காரணமாக சிலர் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். சிலருக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். சரக்குகளை கொள்முதல் செய்யவும் சிலருக்கு தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருக்கும். சிரமம் எதுவும் இல்லை. வேலைக்கு போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை குறையும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும்.
அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 12, 18. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 3, 7. சந்திராஷ்டம நாட்கள் 15, 16. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வையம் தூரகம் மதகரி மாமகுடம் சிலிகை. இதை நீங்கள் பாராயணம் செஞ்சாலே போதும். இதுவரை இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். 12/2/2024லேருந்து 18/2/2024 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.